பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக இரண்டு நபர்களை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய மூன்று தீவிரவாதிகளுக்கும் இவர்கள் தங்க வசதி ஏற்படுத்தி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு முன்பு இந்த தீவிரவாதிகள் இவர்களுடன் தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃபர்வைஸ் அகமது மற்றும் பஷீர் அகமது என்ற அந்த இருவரும் பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் அடையாளங்களை தெரிவித்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்திய மூன்று பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் லஷ்கர் ஏ தொய்பா பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றும் கைது செய்யப்பட்ட இருவரும் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை சென்றுள்ள அவர் மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் முக்கிய நாளாக அமையும் என்றும் இதில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் தெரிவித்தார். இது ஒரு கட்சி சார்ந்த மாநாடு அல்ல என்றும் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் ஆன்மீக மாநாடு என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார். சென்னை கிண்டியில் உள்ள கிங்ஸ் மருத்துவ ஆராய்ச்சி மைய வளாகத்தில் சுமார் நானூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் குழந்தைகள் உயர் பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் அமைய இருப்பதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்த உயர் பல்நோக்கு மருத்துவமனை அமையவிருக்கும் இடத்தில் இன்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டிலேயே தமிழகத்தின் சைதாப்பேட்டையில் மட்டுமே முதியோர்களுக்கு தனித்துவமான உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை சர்வதேச தரத்தில் அமையவிருப்பதாக தெரிவித்தார். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நானூற்று எழுபத்தோரு ரன்கள் குவித்து வலுவான நிலையை எட்டியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் தொடங்கியுள்ளது. ஹெடிங்லி கிரிக்கெட் மைதானத்தில் துவங்கிய முதல் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஐம்பத்து ஒன்பது ரன் எடுத்திருந்த நிலையில் இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நானூற்று எழுபத்தோரு ரன் எடுத்தது. கேப்டன் சுப்மன் கில் நூற்று நாற்பத்தி ஏழு ரன்னும், ரிஷப் பந்த் நூற்று முப்பத்து நான்கு ரன்னும், ஜெய்ஷ்வால் நூற்று ஒரு ரன்னும் எடுத்துள்ளனர். பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூற்று ஒன்பது ரன் எடுத்தது. இங்கிலாந்து வீரர் ஓலி போப்பன் ஆட்டமிழக்காமல் நூறு ரன் எடுத்துள்ளார். இந்தியா தரப்பில் பும்ரா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இன்று மூன்றாவது நாள் ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மாயா ராஜேஸ்வரன் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இறுதிப் போட்டியில் பதினாறு வயது மாயா ஜெர்மனியின் நோயெல்லா மாண்டாவை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த போட்டியில் மாயா ராஜேஸ்வரன் ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு நான்கு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்றார். சர்வதேச டென்னிஸ் ஃபெடரேஷன் நடத்திய இந்த போட்டியில் மாயாவுக்கு கிடைத்த முதல் வெற்றி இதுவாகும். முன்னதாக அரையிறுதியில் மாயா பிரான்ஸ் வீராங்கனையை வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியிருந்தார். ஏழாவது சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ள மாயா ராஜேஸ்வரன் ஏற்கனவே ஜூனியர் டென்னிஸ் போட்டிகளின் பட்டங்களையும் வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெறும் ஐசிசி ஆடவர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க கனடா அணி அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றுள்ளது. தகுதி சுற்று போட்டியில் கனடா அணி பகாமா அணியுடன் மோதியது. இந்த போட்டியில் பகாமாஸ் அணியை வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்னுக்குள் சுருட்டி கனடா அணி வெற்றி பெற்றது. இருபது அணிகள் பங்கேற்கும் ஐசிசி ஆடவர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டிக்கு ஏற்கனவே பதிமூன்று அணிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இந்த வெற்றியின் மூலம் போட்டியாளர்களின் புதிய பட்டியலில் கனடா இடம் பிடித்துள்ளது. India, Ilangai, Afghanistan, Australia, Bangladesh, England, தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, மேற்கிந்திய தீவுகள், அயர்லாந்து, நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. எஞ்சிய ஏழு அணிகள் பிராந்திய தகுதி சுற்று போட்டிகள் மூலம் நிரப்பப்படும்.